இப்போ சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ சொல்லுங்க. அப்ப 4 பேரும் உள்ளதான் போகணும். உள்ளெல்லாம் போக மாட்டேங்க. JM6ல போய் கோர்ட்டில் தான் போய் ஃபைன் கட்டணும். எல்லாருமே போகணுங்க. இந்த மாதிரி வைக்கவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
வண்டியில
ஆனால் அந்த அண்ணன் தான் சொன்னார் இடிச்சோன்னு சொல்லி.
ஏற்றிட்டு போங்க. சும்மா பேசிட்டே இருந்தா என்ன கணக்கு? ஏறு ஏற்று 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 ஏற்று.
ஏறா.
சும்மா இவ்வளோ நேரம் எதுக்கு பேசிட்டு ஆகாது.
எல்லாத்துக்கும் ஆள் போகணும் இருக்குங்க ஐயா. அவருக்கு இருக்கு.
ஏன் இவ்வளோ நோண்டுறீங்க?
போலாமா? வர சொல்லுங்க, வருவாருன்னு கேளுங்க ஐயா.
ஓ, பேங்க் அலப்பில் இருக்க.
எவ்வளவு நான் ஒரு ஈசன் பக்தனுங்க ஐயா.
ஓ
ஈசா ஓகி ஆதி யோகியோட பக்தனுங்க ஐயா நானு.
சரி.
சரிங்களா? நான் சிவனேன்னு இருக்கிறேன். சிவனே சிவனேன்னு போனா சிவனேன்னு விட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ற உனக்கு நினைக்கிறேன், அப்படியே போயிடலான்னு நினைக்கிறேன். அப்ப என்ன பண்ணுவாங்க ஐயா? நீங்க தான் வந்து நீங்க தான் பார்த்து இரு பார்த்து நீங்க தான் ஐயா பண்ணி விடணும். நீங்க வந்து சத்குரு மாதிரி உங்களை நினைக்கிறேங்க. நீங்க தான் என்னை பார்த்து விடணுங்க ஐயா. ஓட மாட்டேங்க, வேணாங்க ஐயா. ஐயா நான் பல ஊது ஊதி தாங்க ஐயா இந்த அளவுக்கு இருக்கிறேங்க. இனிமேல் ஊதவே கூடாதுன்னு சொல்லி தாங்க ஐயா இருக்கிறேன். வேண்டாங்க ஐயா. ஐயா வேணாம் வேணாம் ஐயா. ஒண்டிப்பூர் ஸ்டேஷன்ல இந்த மாதிரி ஐயா கூப்பிட்டாருங்க, இந்த மாதிரி என்னை பேச சொன்னாருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒண்டிப்பூர் ஸ்டேஷன்ல இருந்து ஐயா கூப்பிட்டாருங்க, பேச சொன்னாருங்கன்னு சொல்லி நான் ஒரு தகவலை கொடுத்துட்டு அப்படியே வந்து கோர்ட்டில் அப்படியே போலீஸ்ல ஐக்கியமாயிருவேன் ஐயா. JM6 JM2 எல்லாமே நான் ஐயா. ஏங்க சார் நீங்க எங்க கேட்டீங்கன்னா சொல்லுவேன், கௌதமா நல்ல பையன் அவனை வா அப்படின்னு கேட்பாங்க சார். நீங்க வேற சார், அவங்களே கூப்பிடுங்க சார். நீங்க என்னைய மட்டும் பிடிச்சி உருட்டிட்டு இருக்காதீங்க சார். அவரையும் கூப்பிடுங்க சார்.
அவர் ஊதுச்சுனா ஊதுனியா இல்லையா?
சரி, அவரையும் கூப்பிடுங்க. ரெண்டு பேரும் ஸ்டேஷன் போகலாம் சார். அவரையும் கூப்பிட்டு வண்டியை கொடுங்க, இல்லைன்னா அவர் வண்டியை வாங்கிட்டு வாங்க. ரெண்டு பேரும் போகலாம், ரெண்டு பேரும் போகலாங்க ஐயா.
அட்ரஸ் போன் நம்பர் வாங்க.
சரி, என்னைய அட்ரஸ் போன் நம்பர் வாங்கி என்ன
அவர் ஊதுனா நீ ஊதுங்க.
ஐயா. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் கேமுங்கிறது புரிஞ்சுங்களா? மறைமுகமாக மறுபடி ஊதுங்க நீங்க. இது செட்டாகாதுங்க ஐயா.
இல்லை, எனக்கு உன் போட்டோ
ஏன் போட்டால் நீங்கள் எங்கே கேட்டீங்கன்னா கொடுப்பேங்க ஐயா.
நீ குடுறா, எனக்கு குடுறா. என்ன
ஐயா கூகுளில் வேற பிளாக் ஸ்பேரோன்னு அடிங்க வரும். விடுங்க ஐயா. நீங்கள் என்னங்க ஐயா?
சொல்லவா? நீ பொறுமையை
ஐயா வாங்கய்யா, நீங்க என்னங்க ஐயா அவரை நம்மளை உருட்டிட்டு இருக்கிறீங்க?
பொறுமை, நீ ரொம்ப பொறுமை, ரொம்ப சோதிக்கிறார்.
ஐயா வாங்கய்யா. அப்ப அவரை மட்டும் விட்டுட்டீங்க பாத்தீங்களா? அவரை என்ன கேட்டீங்களா? எப்படிங்க நல்லா அம்மா ரெண்டு கேமரா பரம சண்டால அதனாடி தான் பேசாம இருக்கிறான்.
அவர் நல்லவர், அவர் நல்லவர்.
அப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறங்காடி அப்ப நம்மளும் பேசாம இருந்தா விட்டுருவாங்க.
நீ கெட்டவன். நீ கெட்டவன். நீ ஊது, ஒரு ஊது ஊது மட்டும் தெரியும். நீ கெட்டவன் நல்லவன் இருக்கு.
அவனை ஊர் சொல்லுங்க யா விடுங்க ஐயா, தயவு செஞ்சு.
அவர் என்னடா போயிட்டாரா?
ஏங்க ஐயா
வண்டி நான் தர மாட்டேனே, அவர் ஊதி தரேன் நான் தந்தேன். அவரை ஊத சொல்லுங்க, அவரை ஊத சொல்லுங்க.
தெரிஞ்சுட்டே பண்ணுவாங்க. எப்படின்னு எனக்கும் புரியல.
அவர் புரியுதானே?
இதான் வேணுவா?
அவனுக்கு அனுப்பிச்சுடுங்க.
மதன் நம்பர் இருக்கா?
சார் உங்களுக்காண்டி
இருக்கு
அடி வருங்க,
எனக்கு
அடிக்கிறதா?
ஃபோன் பண்ணு.
புரியுற மாதிரி இருக்காது.
இந்த கண்டர்னால போறவங்க பிடிச்சி ஓட சொல்லுவீங்களா? முடியாது. ஆனா அப்படி நடந்து போறவங்க பிடிச்சி ஓட சொல்றீங்க. என்னங்க ஐயா?
சரக்கு அதிகமா அடிச்சிட்டியா?
ஆமாங்க ஐயா, நான் மண்டை கடிச்சிச்சுங்க ஐயா, மண்டை கடிச்சிச்சுங்க ஐயா.
ஏதோ தெரியுது. நான் யாருன்னு தெரியுதா?
ஐயா நீங்க யாரா இருந்தாலும் சரிங்க ஐயா.
லைட்டு வாங்க, லைட்டு ஊரு
வணக்கம். வாழ வைக்கும் கோவை மிரட்டுது
வணக்கம் வாழ வைக்கும் மரத்துக்கு தான்.
மேடம். ஐயா விடுங்க ஐயா, அவ்வளோதான் விடுங்க.
சாப்பிடு
நம்ம ஏட்டையா கூப்பிட்டு
ஒரு ஊது ஊதுங்க. நான் யாருன்னு தெரியுது இருக்கு இல்ல?
சேட்டையை சொல்கிறதா?
ஐயா
ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கப்புறம் கெஞ்சற ஸ்டேஜ்.
அதுக்கு தான் பிளானு.
இப்படிதான் மனசு உணர்ந்துட்டு என்ன எஸ்சி சார் மட்டும் தான் கூப்பிட்டாரு.
இத்தனை நேரம் வந்துட்டு இந்த ஸ்டேஜ். ஓகே,
ஜெஸ்ஸி சார் கூப்பிடுங்க.
SC sir,
ஓ ஜெஸ்ஸியா?
இல்ல ஜெஸ்ஸி சார் கூப்பிட்டீங்கன்னா என்னை சொல்லுவாரு, அவரே சொல்லுவாரு.
அது யாரு?
எஸ்ஐ தான் எஸ்சிங்கிற.
அவர் எல்லாம் ஆறு நிமிடங்க
பேசுயா?
வர சொல்லுங்க, அவரை வர சொல்லி நீங்க பேசுங்க போங்க சார்.
வா தம்பி, வாங்க தம்பி.
நீங்க அவரை வர சொல்லுங்க. என்னன்னா அவனுக்கு மட்டும் டிடி போட மாட்டீங்க, எனக்கு மட்டும் போடுறீங்க. என்னங்கண்ணா அவரை டிடி போட மாட்டீங்க, எனக்கு போடுறீங்க? ஏன் லேடிஸ் இருக்கிறங்காடி பேசுறீங்களாண்ணா?
நான் என்ன சொல்றேன்?
ஏங்கண்ணா நான் ஊதுறேண்ணா, நான் ஊதுறேன், அவனை ஊத சொல்லுங்கண்ணா, அவனை ஊத சொல்லுங்கண்ணா, நான் ஊதுறேண்ணா, அவனை ஊத சொல்லுங்கண்ணா.
ஊதத்தானே சொல்றேன். அவர் ஊதுறா ராஜா.
நான் அவனா நான் அடிச்சிருக்கேண்ணா, இல்லைன்னு சொல்லுண்ணா.
ஏ நான்
அவனை ஊத சொல்லுங்கண்ணா, நான் அவனை ஊத சொல்லுங்கண்ணா, நான் ஊதுறேண்ணா.
என்ன சொன்னேன்? நான் ஊத சொல்ல வாய முடியா, கத்தாதியா, வாய முடியா.
நான் அவனை ஊத சொல்லுங்க, நான் ஊதுறேன். நான் மூடுறேண்ணா, அவனை ஊத சொல்லுங்க, நான் மூடுறேன். ஏன்னா அவனு டிடி பெரிய புளுத்தி மாதிரி பேசுறான் அவன்.
ஏங்க நான் என்ன சொன்னேன்?
அவனை கூப்பிடுங்க.
சரி, நம்ம மதன் இருந்தால் பாலியல் மதன் இருந்தால் போட்டுருவாரு.
அவனை கூப்பிடுங்கண்ணா. அவனை ஊத சொல்லுங்கண்ணா, அவனை ஊத சொல்லுங்கண்ணா,
ஆமாங்க, அவர் உள்ள போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
வீட்டில் இருக்காரு, வரத்துல வந்துருவாரு இப்போ.
ஏ வாப்பா, வா.
நான் அவனை ஊத சொல்லு.
நம்ம ஆளுங்க அதான் சொல்லுவாங்க.
டிடிதான்
அவனுங்களே அதான் ஓட்டுவாங்க.
வீடியோ பார்த்து, வீடியோ என்ன, வீடியோ என்ன?
ஒரு ஒரு
பச்சை கலர் தம்பி, டிடி இல்லை, வீடியோ எடுத்துட்டு அவர் ஊதிட்டாரு.
நான் கொண்டாங்க. நானும் அந்த கேம் விளாட்றேன், காட்டுங்க. அந்த கேம் நானும் விளையாடுறேன், கொண்டாங்க.
இல்லை
அந்த கேம் நானும் விளையாடுறேண்ணா.
இல்லை, நீ ஏன் நம்பர் வாங்கக்கூடாது தம்பி.
என்னன்னா நானும் B7ல வந்து அதுக்குள்ள என்ன பில்ல இருந்திருக்கேண்ணா, எனக்கும் தெரியுங்கண்ணா. சரிங்களா? நானும் இப்போ வந்து மேக்கப் பண்ற காட்டுறேண்ணா, கொண்டாண்ணா.
சரி, நீ முதல்ல ஊது.
இல்லை அவனை ஊ சொல்லுங்க, இப்போ ஊ சொல்லுங்க.
ஏ வாணே, என்ன வாணே.
ஊ சொல்லுங்க.
இந்த பாரு.
நான் இதே மாதிரி நானும் ஊதுறேன். இப்போ நான் ஊதுட்டுங்களா? இப்போ நான் ஊதுட்டுங்களா?
ஆ ஊது, ஊது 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 ஊதுடா. சவுண்ட் வரும்டா, ஊதுனா சவுண்ட் வரும்டா ஐயா.
உங்களுக்கு காற்று வருதா?
இங்க சவுண்ட் வரும்டா, ஊதுனா. ஆ இங்க சவுண்ட் வருது பாரு. நீ ஊதுடா.
வந்துச்சு பாரு. அவ்வளோதான் தம்மு, அவ்வளோதான் தம்மு, அவ்வளோதான் தம்முங்க.
தம்பி பேர் என்ன பேரு தம்பி?
என் பேருங்களா கௌதமுங்க.
மிஸ்டர் கௌதம்.
அவ்வளோதான் தம்முங்க. கௌதமுக்கு அவ்வளோதான் தம்முங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயா நீங்க என்னங்க ஐயா இவனுக்கெல்லாம் ஜோக்கர் கணக்கெல்லாம் சீனுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. நம்ம என்னங்க ஐயா?
ஊது ஊது ஊது
ஆ ஏங்கய்யா புளி குழந்தை கேளுங்க ஐயா, நம்ம ரக்க விரியலாம் என்னங்க ஐயா இப்போ ஒரு ஆளுன்ட்டு இவங்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க ஐயா.
ஊதியா ஊதியா ஊதியா.
ஐயா எனக்கு ஊத முடியாதுங்க ஐயா, டக்குன்னு வீசிங்கெல்லாம் இருக்குங்கய்யா, டப்புன்னு படுத்துருவங்கய்யா.
சரி வா, வண்டியில் ஏறு. ஜி படு படு படுறா.
ஆமாங்க, எனக்கு வந்து இதய இழப்புலாம் இருக்குங்க ஐயா.
ஏ ஆம்புலன்ஸ் இருக்கு, ஆம்புலன்ஸ் இருக்கா போம்பா.
நாங்களே அன்னை ஆம்புலன்ஸ் தாங்க ஐயா ஓட்டிட்டு இருக்கிறோம்.
அதான் படு, வீசிங்க இருக்கு படு.
எனக்கு நானே வந்து டக்குன்னு வண்டியை தூக்கி நானே போயிட்டு இங்கே பாருங்க, அவனுக்கும் ஒன்றா சீனா போடுங்க, எனக்கு ஒரே சீனா போடுங்க.
நான் என்ன சொல்றேன்னு கேளு. அதைத்தான் நான் சொல்றேன், நீ உன் சீனை ஊதுறானே.
ரெண்டு பேருக்கு ஒரே கேமா நடந்துக்குதுங்க ஐயா.
ரைட், இந்த கேம் இதில் ஊது.
இல்லை நீங்க அவனை ஊத சொல்லுங்க.
ஏற வானே. அவன் எப்படி ஊதுறாப்புல அதே மாதிரி ஊது. அவனும் கரெக்டாக ஊதுறாப்புல.
அவனே ஊதுட்டீங்க, அவன் சரக்கெல்லாம் இல்லைன்னு சொல்லவே முடியாதுங்க.
இல்லை இதில் ஊது மாட்டீங்க.
வாங்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துக்கலாம் வாங்க. ஜிஹெச் கூட்டு போங்க, ஜிஹெச்ல போய் சக்சஸ் எடுத்துக்கலாம் வாங்க வாங்க.
என்ன ஊது
ஆ பாருங்க, அடி தூள் 90% வந்துருச்சு பாருங்க, வந்துருச்சு பாருங்க.
90யா? அவர் சொல்லிட்டாங்க.
ஆ
நீ ஊது ஊது வெறும் ஊது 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 ஊது.
ஐயா டச் ஆயிடுச்சுங்க ஐயா,
எதுனே
டச் ஆகி போச்சுங்க ஐயா.
என்ன
நீ ஐயா அதை அமுத்தாதீங்க ஐயா, வேணாம்.
என்னத்தனே அமுக்குனே?
டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துக்கலாங்க ஐயா, வாங்க ஜிஹெச் போயிடலாம் வாங்க.
வா. என்ன எங்க ஆம்புலன்ஸ் எங்கண்ணே? இங்க வாணே.
வாங்க ஜிஹெச் போய்க்கலாம் வாங்க.
வா, வண்டியில் ஏறி நான் இவரு அவரை
ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போகலாம் வா மச்சான். நம்ம ரெண்டு பேரும் டெஸ்ட் எடுத்துக்கலாம்டா.
ஏய்
அவரை
வா ரெண்டு பேரும் டெஸ்ட் எடுத்துக்கலாம் வா.
ஏப்பா
வா ரெண்டு பேரும் டெஸ்ட் எடுத்துக்கலாம்.
எதுவும் கேஸ்
நீ டிடி தான்,
என்ன இது குழப்புறாங்க?
இருக்கா ஐயா?
நானும் டிடி தான், ரெண்டு பேரும் கேஸ் வாங்குறோம் சரியா?
ஆ இங்கே ஆள்
எப்பா
கேஸ் 15,000 ரிமாண்ட் போகலாம் வா,
வர சொல்லுவேல, நீ இவ்வளோ பேசிக்காத
பாரு எதுவும் கேஸ் இருக்கா உனக்கு?
பிரச்சனை இல்லை வா.
ஆ
ஐயா ஒண்ணும் இல்லைங்க ஐயா, அதுக்கே அதுக்குள்ளேயே எத்தனை சீனுங்க.
எப்பா இருக்கு? கத்தாதானா கத்தாத முடியல
என்னங்க ஐயா வாழ்க்கையே வாழவே விட மாட்டேங்கிறீங்க, வாழவே விட மாட்டேங்கிறேன். செத்துதாங்க ஐயா போகணும்.
ஒன்றும் பண்ண முடியாது.
ஐயா சத்தியமா சொல்றேன், பாலத்துல கீழே ஊத்துருங்க ஐயா.
வச்சு வேண்டியதான், வச்சு செஞ்சிட
சங்கடம் இல்லை,
வாழவே விட
வேண்டியதான்,
வண்டி போடுறேன்,
மாட்டேங்கிறீங்க நீங்க, வாழவே விட மாட்டேங்கிறீங்க.
வச்சு செஞ்சிட வேண்டியதான்.
பாலத்துல கீழே ஊத்துருங்க ஐயா.
கொஞ்சம் போடுறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயா நான் செத்துருவேங்க ஐயா, நான் ஓத மாட்டேங்க ஐயா.
ஊதுடா, நீ ஊதுடா. ஆ.
அவரையும் கூட்டு வாங்க, ரெண்டு பேரும் டிடி ஃபைன் போடுங்க, ரெண்டு பேரும்.